தன்னுடைய தகப்பனாரை விட்டு வழி மாறி போயிட்டான், எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டான். ஆனா ஒரு நாள் எல்லாத்தையும் இழந்து இருக்கும்போது இதுவே இனி பன்றியை மேய்ச்சிட்டே வாழலாம்னு நினைக்காம அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். நான் என் தகப்பனாரிடத்திற்கு கண்டிப்பாய் திரும்பி போவேன், நான் விட்ட வழிக்கு திரும்பி போவேன், என்னுடைய பாதையை நான் கண்டுபிடிப்பேன். அந்த இடத்துல முன்னாடி மாதிரி எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காட்டா கூட ஓரளவு கம்ஃபர்டா நான் வாழ்ந்துடலான்னு சொல்லி தன்னுடைய வழியை தேடி தன் தகப்பனாரிடத்துல வரும்போது தன்னுடைய தகப்பனார் தூரத்துல கண்டு அவனை கட்டி பிடிச்சு அவனை முத்தம் பண்ணி, இல்லப்பா உன் வழியில நீ நடக்கலான்னு மறுபடியும் அந்த தகப்பன் அந்த வழியிலே அவனை நடக்க பண்ணது உண்மையானால், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை தப்பான வழியில போயிட்டு இருக்கிற உங்களை நீங்க சூஸ் பண்ண அந்த வழியிலிருந்து கர்த்தர் திரும்ப எடுத்து உங்களை சரியான வழியில கர்த்தர் கொண்டு வந்திருக்கிற வல்லவரா இருக்கிறார். வேதத்தை திறந்து நம்ம ஒரு வசனத்தை வாசிக்க போறோம். எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தினுடைய பதினாறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம், சத்தமா எல்லாரும் வாசிக்கலாம். வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த இளைப்பாறுதல் அப்படின்னா இந்த சமாதானம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. எது செஞ்சாலும் நம்முடைய இருதயம் வந்து ஒரு சமாதானமா இருக்கணும், ஒரு இளைப்பாறுதலா இருக்கணும். அது கொஞ்சம் சம்பாதிச்சாலும் பெருசா சம்பாதிச்சாலும் நிறைய வந்தாலும் கொஞ்சம் வந்தாலும் பெரிய பொறுப்புகளா இருந்தாலும் சின்ன பொறுப்புகளா இருந்தாலும் இந்த சமாதானம் யாருக்குள்ள எல்லாம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாரும் மிகப்பெரிய பாக்கியவான்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் வைத்து போகிறேன். அப்போ நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, அவர் சமாதான காரணர். ஆமென் சொல்லுங்கள். எவ்வளவு பெரிய கலக்கமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பயமா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் ஆண்டவர் வந்து நிற்கிற இடத்துல கர்த்தர் என்ன கொடுத்தார் அப்படின்னா உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். நான் நம்புகிறேன், அந்த சமாதானம் இல்லாமல் இங்கே யாரெல்லாம் இருக்கிறீர்களோ உங்கள் படகு வந்து அலைவாய்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சீக்கிரமாய் உங்களுக்கு அந்த சமாதானத்தை கிருபையாய் கர்த்தர் தருவாராக.
வேதத்துல இந்த இடம் செல்லுகிறது, யாருக்கு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னா, யார் தங்களுடைய வழியை கண்டுபிடிக்கிறார்களோ, யார் அவர்களுக்குரிய வழியிலே நடக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன ஆகுமாமா, ஒரு சமாதானம் உண்டாகும். கவனிங்கள், சிலர் வந்து காலையில வேலைக்கு போகும்போது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டென்ஷனா போவாங்க. நம்முடைய வேலைகளை நம்ம நிறைய பேர் ரொம்ப டென்ஷனா செய்யறோம். ஆனா சிலர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளவு சமாதானமா அந்த வேலையை அவங்க செய்வாங்க. அவங்க சம்பாத்தியத்துல, அவங்களுடைய சாப்பாட்டுல, மத்தியானம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த சேர்ல சாஞ்சிட்டாங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே டீப்பா தூங்கிடுவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்குது. ஆனா நிறைய பேர் என்ன பண்றது இல்லைன்னா சமாதானம் இல்லை. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு அந்த வேலையில அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த வேலை அவர்களுடைய வேலை இல்லை, அதிலே பெரிய பிடிப்பு இல்லை, அதுல நான் நடக்கிறதை வெறுப்போடு நிறைய பேர் செய்கிறார்கள். அதனாலதான் அந்த வேலையிலே அவர்களுக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. ஆனா வேதம் சொல்லுது, உங்களுடைய வழியிலே நீங்கள் நடப்பீர்களே ஆனால் அந்த வழியிலே உங்களுக்கு என்ன உண்டாகும் என்றால் சமாதானத்தை கர்த்தர் தருவார். இந்த மாதம் இது கடைசி வாரம். போன வாரத்திலிருந்தே கர்த்தர் பேசுறாரு. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் இதுக்கு முன்னாடி நீங்கள் வழி தப்பி திரிந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி இன்னொருத்தருடைய வழியிலே நீங்க நடந்திருக்கலாம், உங்களுடைய பாதைகளை நீங்கள் கண்டுபிடிக்காமல் இருந்திருக்கலாம், உங்களுடைய பாதைகளை நீங்கள் தேடிக்கொண்டே இருக்கலாம். என்னுடைய வழி இதுதானா, நான் இங்கே தான் நடக்கணுமா, இதுதான் என் எதிர்காலமா? ஆனால் நான் இங்கே பிரசங்கம் பண்ணும்போதே கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி உங்களை பிளஸ் பண்றேன். இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே, இந்த வருடம் முடிகிறதுக்குள்ளே கர்த்தர் உங்கள் அனைவரையும் உங்களுக்குரிய பாதையிலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிற்க வைத்து அதிலே உங்களை நடத்தி கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்தி, ஆமேன், நீங்கள் சீக்கிரமாய் கண்டுபிடிக்க போகிறீர்கள். நீங்கள் சீக்கிரமாய் உங்கள் பாதைகளை கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்க போகிறார். இதுதான் உங்களுடைய பாதை என்று உங்க மனசு சந்தோஷப்பட போகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு மூணு காரியத்தை உங்களோட பேச போறேன். வேதத்திலிருந்து தங்களுடைய வழி தவறுன மூன்று பேர். அவங்க ஏற்கனவே போன வாரம் ஒரு மூன்று காரியத்தை கர்த்தர் நம்மோடு பேசினார். வழி, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய ட்ராக்கை சேஞ்ச் பண்ற ஒரு மூணு காரியத்தை கடந்த வாரம் பேசினேன். இந்த வாரம் வேதத்திலிருந்து ஒரு மூன்று நபர்களை உங்களுக்கு சுட்டி காட்டி அவங்க தங்களுக்காக வைத்திருந்த பாதையை தவறினார்கள், எப்படி தவறினாங்க, என்ன அவங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்றத நம்ம தியானிக்க போறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இந்த கேரளாவில் ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல ஒரு முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு ஒரு சகோதரியை வந்து அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப வயிற்றுக்குள்ள அவங்களுக்கு கேன்சர். அப்போ வந்து அவங்களுக்கு இந்த வயசுல ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு ஒரு இது போகுது. அப்போ வந்து ஒரு நாள் அவங்க என்னை சந்திச்சு அவங்க ரொம்ப அழுது என்கிட்ட பேசினாங்க. என்ன அப்படின்னா, தங்களுடைய வீட்டுல பண கஷ்டம், தன்னுடைய கணவனாருக்கு சம்பளம் குறைவானது, ஆனா சாப்பாட்டுக்கெல்லாம் ஒன்றும் குறைவில்லை. இவங்களுக்கு பக்கத்து வீட்டுல இவங்க டிவி பார்க்குற வீட்டுல வந்து அவங்க உட்கார்ந்து பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உன் வீட்டுல தான் கஷ்டமா இருக்குது, உன் கணவனார் தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஒண்ணு பண்ணு, நான் ஒரு சின்ன ஐடியா சொல்றேன், அதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு அந்த அந்த லேடி அந்த சிஸ்டரை வழி நடத்துறாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த கரு முட்டை வந்து நிறைய பேருக்கு இல்லாம இருக்குது, உன்னிடத்துல இருக்கிற இந்த கரு முட்டையை எடுத்து நீ அதை வித்துட்ட அப்படின்னு சொன்னா உனக்கு நிறைய வசதி, உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு அந்த பிள்ளைய வழி நடத்தி, ரொம்ப ஒரு கொடூரமான சம்பவம். உடனே இவங்களும் ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல போய் பல டைம் வந்து தன்னுடைய கருமுட்டை உருவாக உருவாக அதை கொண்டு போய் வித்துட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ இந்த டாக்டர்கள் வந்து டாக்டர் அந்த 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 கரு முட்டையை உள்ள எடுக்கும்போது அது ஒரு கரண்டி மாதிரி அப்படியே வச்சு தான் எடுப்பாங்க பாருங்களேன். அப்ப எடுக்கும்போது என்னன்னா, சின்ன சின்ன அந்த அந்த உடைவான சில சில தூவங்களை அவங்க அப்படியே வந்து கிளீன் பண்ணாம அப்படியே விட்டாங்க. அது எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டியாக மாறி அது கேன்சராக மாறி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு மரணத்தோடு கூட அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதே கோயம்புத்தூர்ல ரத்னபுரியில நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். சில ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரி என்னை வந்து சந்திச்சாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, பாஸ்டர் நான் ரொம்ப மோசம் போயிட்டேன், நான் ரொம்ப மோசம் போயிட்டேன். என்ன அப்படின்னு கேட்டா, கடன் பிரச்சனை தாங்க முடியாம தன்னுடைய கிட்னியை வித்தா பணம் கிடைக்கும்னு நினைச்சு இவங்க போய் ஒரு இடத்துல அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அப்ரோச் பண்ண இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னுடைய கிட்னியை நாங்க வாங்கிக்கிறோம், ஆனா அந்த கிட்னியை ஆபரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் ஆகும், ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆகும், அதை எடுத்து ஆபரேஷன் பண்ணி நாங்க வச்சு வித்ததுக்கு பிற்பாடு உனக்கு காசு தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் ரூபாய் கிட்னியை ஆபரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு எடுத்திருக்காங்க. ஐயோ, என்னால தாங்கவே முடியல, இவ்வளவு ஞான குறைவா, இவ்வளவு ஞான குறைவா. அப்போ சிலர் இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளும் ரொம்ப கவனமா இருக்கணும். நீ ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த உலகத்துல இருக்கிற சில மனிதர்களோட நீங்க பழகிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து உங்களை வழி மாறி உங்களை ஏதோ ஒரு காரிய ஒரு பிரச்சனைக்கு முடிவு வந்து நீங்க வந்து ஒரு பிரச்சனையினுடைய முடிவு வந்து உடனே எடுக்கணும்னு நினைக்காதீங்க. சில பிரச்சனைகளுடைய முடிவை உடனே நீங்க சரி செய்ய முடியாது. அதுக்கு வந்து உங்க உடம்ப பலிகாடு ஆக்குறதுனால, உங்க உடம்பத்தினுடைய பார்ட்டுகளை விற்கிறதுனால அது சரி பண்ண முடியாது. ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். இந்த மாதிரி காரியங்களிலே சிக்காதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் ஞானத்தை கர்த்தர் தருவாராக. சோ இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்படியே அழுது ஜோமனா அந்த சிஸ்டர் அப்படியே அழுது, பாஸ்டர் வேற வழி தெரியல எனக்கு, வேற வழி தெரியல. அதனால ஆண்டவர் உங்களை கிருபையாய் காப்பாற்றுவார். ஒரு மூன்று காரியத்தை நம்ம வந்து இன்னைக்கு தியானிக்க போறோம், எடுத்துக்கொள்ளலாம்.
முதலாவதாக ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஆபிரகாமனுடைய ம் ஆபிரகாமனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தி இருக்கிறதாய் கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. கவனிங்க, போதும், கவனமாய் கவனிங்கள். இந்த இடத்துல வந்து லோத்து என்கிற மனுஷன் ஆபிரகாமோடே சேர்ந்தான். லோத்துக்கு தரிசனம் இல்லை, லோத்து வந்து ஒரு பெரிய ஆளா ஆகணும்னு நினைக்கல. ஆனா இப்ப லோத்து பெரிய ஆளா ஆயிட்டாரு. லோத்து வந்து ஆபிரகாமை போல ஆட்டு மந்தைகளுக்கு அவன் பெரிய தலைவனாய் மாறினான். இவனுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டா, தரிசனம் உள்ள ஒரு மனுஷனோட இருந்ததுனால, ஆண்டவருடைய பிள்ளையோடு கூட அவன் ஐக்கியம் வச்சதுனால கர்த்தர் ஆண்டவருடைய பிள்ளைய மட்டும் இல்ல, லோத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நீங்க நல்லவர்களோட கனெக்ஷன் வச்சிருந்தீங்கன்னா, நல்லவர்களோட நீங்க பழகுனீங்கன்னா, உங்களை விட சாதிக்கிற, உங்களை விட நல்ல மெச்சூரிட்டியான ஆட்களோட உங்களுக்கு பழக்கம் கிடைச்சு அதை நீங்க தக்க வச்சிட்டீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேன், அவர்களோட சேரும்போது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆனா கெட்டவர்களோடு நீங்க சேர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கவே முடியாது. ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேரு டபுள் மீனிங்ல பேசுறவங்க இருக்கிறாங்க. டபுள் மீனிங்ல எவ்வளவு பெரிய அசுத்தமான வேதம் சொல்லுது, உன் வாயிலிருந்து தித்திப்பும் கசப்புமானது. அதுவும் வந்து ஆண்கள் வர நிறைய பேர் பேசியிருக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா பெண் பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்கள் ஜெபத்தை முடிச்சிட்டு பேசுற பேச்சு வந்து அசுத்தமான பேச்சு.
அசுத்தமான பேச்சு, அடுத்தவங்க வீட்டுல நடக்கிறத பேசுறது, கணவன் மனைவியினுடைய உறவை பற்றி பேசுறது, குடும்ப உறவுகளை பற்றி பேசுறது, இதெல்லாம் என்ன? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஆகாத சம்பாசனைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையை பேசுகிறவரிடத்திலிருந்து நீங்கள் விலகுங்கள். அப்படிப்பட்ட ஐக்கியம் உங்களுக்கு வேண்டாம். அப்படிப்பட்ட கெட்ட நபர்களோட நீங்க நீங்க சவகாசம் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எப்படி மெச்சூர்ட் ஆவீங்க? நீங்க எப்படி ஆண்டவருடைய பிள்ளைகளா மாற முடியும்? நீங்க எப்படி வளர முடியும்? பாருங்க, சிலருடைய கணவனார் வந்து சொல்லும் போது அப்படி சொல்லிருக்காங்க, அவங்களுக்கு அனுப்புகிற அவங்க தோழிகள் தான் அனுப்புகிற எஸ்எம்எஸ் வந்து அவ்வளவு அசிங்கமான எஸ்எம்எஸ். எப்படி இதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள்? ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், அம்மா அப்பாவே இப்படிப்பட்ட தப்பான நபர்களோட பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க கண்டிப்பாக நல்ல அளவுல வளரவே முடியாது, வளரவே முடியாது. உங்களுடைய ஐக்கியம் வந்து குறை சொல்றவங்கள்ட்டலையும், உங்களுடைய ஐக்கியம் வந்து கெட்ட வார்த்தை பேசுறவங்கள்ட்டையும், உங்களுடைய ஐக்கியம் வந்து அந்த மனைவியை பற்றி இந்த கணவனை பற்றி பேசுறவங்களிடத்திலையும், அசுத்தமா பேசுறவங்களிடத்திலையும் உங்களுடைய ஐக்கியம் இருக்குமானால் உங்க குடும்பத்துல என்ன சமாதானத்தை, நல்லா இருக்கிறது மாதிரி தெரியும், ஆனா உங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம சேருகிற ஆட்கள், நீங்கள் பழகுகிற ஆட்கள் நல்லவங்களா இருக்கணும். நல்ல அவங்கள்ட்ட ஏதாவது கத்துக்கிறது மாதிரி இருக்கணும், அவங்க ஏதாவது சொல்லி கொடுக்கறது மாதிரி இருக்கணும், அவங்கள பார்த்து படிச்சுக்கிறது மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள், வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் சொல்றேன், உன் கிளாஸ்ல அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. ஏன்னா ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமே இல்லையாமா. இந்த தெருவில் நீங்க குடியிருக்காதீங்க, இந்த தெருவில் குடி இருக்க வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா வேற எதுனாலையும் இல்லை. அந்த தெருவில் இருக்கிற நாலு பேருடைய குடும்பத்துல அவங்களுக்கு நல்ல பேர் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை முறை சரியில்லை, அந்த வீட்டுக்கு யாராரோ வந்துட்டு போறாங்க, உங்களையும் அப்படி தப்பா நினைச்சிருவாங்க, உங்களை அப்படி தேவையில்லாம உங்களை கைட் பண்ணுவாங்க, உங்களை அப்படி வழி நடத்த கூடாது என்கிறதற்காக தான் இந்த தெரு உனக்கு வேண்டாம், இந்த தெருவில் நீ பழகக்கூடாது, இந்த ஆட்களோட உங்களுக்கு சவகாசம் வேணாம் அப்படின்னு அதனால தான் சொல்றாங்க. ஆனா சிலர் என்னன்னா அதென்ன அதென்ன ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். படிக்கிற தம்பிங்க தங்கச்சிங்க இன்னைக்கு நிறைய பேர் கெட்டு போய் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சேரார் சேர்க்க நீங்க சேரலைன்னா உன் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிருமாங்க. ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். நீ சிகரெட் அடிக்க மாட்ட, ஆனா சிகரெட் அடிக்கனோட சேர்ந்துட்ட அப்படின்னு சொன்னா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை அப்படி அவங்க கைட் பண்ணாங்கன்னு நீ என்ன பண்ண முடியும்? நீ பேசவே வேண்டான்னு சொல்லல, நீ அவங்கள வெறுத்துருன்னு சொல்லல. ஆனா என்ன அப்படின்னா உன்னுடைய பழக்க வழக்கம் முழுவதும் கெட்டவர்களோட வைத்திருந்தீங்கன்னா நீங்க எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவீங்க?
ஒரு ஆவிக்குரிய பையனோட நீங்க பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆவிக்குரிய பையன் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது, டே ஜெபத்துக்கு போலாமா, டே ஜெபம் பண்ணலாமா, டே பைபிள் வாசியா அப்படின்னு கேட்பான். ஆனா அதே இது உலகத்திலே இருக்கிற நண்பர்களோட நீங்க பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா அவன் என்ன கேட்பான் தெரியுமா? இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு போலாமா, இங்க தண்ணி அடிக்க போயிடலாமா, இதை பாத்தியா, இந்த இந்த வீடியோ நான் அனுப்பவா, இந்த போட்டோ நான் அனுப்பவா, இதான் கேட்பான். வேற என்ன கேட்க முடியும்? ஏன்னா முழுக்க முழுக்க அவன் உலகத்துல இருக்கிறான். வாலிப தங்கச்சிகளுக்கும் அப்படிதான். உன்னுடைய உங்களுடைய பழக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வேலைக்கு போற அம்மாங்க, வேலைக்கு போற அப்பா என்ன மோசம் தெரியுமா? எவ்வளவு சில பெண் பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கிற அம்மாங்க அவ்வளவு மோசமான வார்த்தை, அவ்வளவு மோசமான வார்த்தை. எவ்வளவு அது சர்ச்சில் வந்து உட்கார்ந்துட்டு ஒருத்தங்க சொல்ற அவங்களுடைய எக்ஸ் லவ் அங்க இருக்கிறாரம்மா. பெண்கள் சிரிக்கிறதுக்காக அல்ல, வருத்தத்தோட சொல்றேன். சர்ச்சில் வந்து உட்கார்ந்துட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வால்பாறையில அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சாங்களாமா. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்கூல்ல லவ் பண்ணாங்களாமா. அதை எங்க உட்கார்ந்து சொல்லுங்க? இந்த வயசுல என்னம்மா இது பேச்சு, என்னம்மா இது பேச்சு? அதை சிரிக்கிறதுக்கு நாலு பேர், அதை சொல்றதுக்கு நாலு பேர். ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. நீங்க ரொம்ப இந்த இதே போல பழக்கங்கள் உங்களுக்கு இருக்குமானால் உங்க குவாலிட்டியை நீங்க இழந்துருவீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க இழந்துருவீங்க. விளையாட்டல்ல. ஒரு திருச்சபை வந்து இன்றைக்கு சுக்குநூறாய் உடைஞ்சிச்சு. என்ன உடைஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, குறையாய் சொல்லலை, உங்களுக்கு உணர்வுக்காக சொல்லுகிறேன். அந்த பாஸ்டரம்மா வந்து எல்லாரிடத்துலையும் அடிச்சு பேசுறது அந்த பாஸ்டரம்மாவுக்கு வழக்கம். சும்மா போனா பசங்களை தோளை தட்டிட்டு ஏ நான் எப்படா இருக்க அப்படின்னு பேசுறது வழக்கம். அது சும்மா எல்லார்ட்டையுமே அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. ஒரு நாள் புதிதாய் வந்திருக்கிற ஒரு பையன் ஒரு ரெண்டு மூணு மாசமா சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிறான். இவங்க எல்லாரையும் தோளை தட்டி ஹாய் ஹலோ அப்படின்னு பேசுறதுனால அவனும் ஒரு நாள் போய் போகும்போது தெரியும், இந்த இவங்களுடைய தோளை தட்டிட்டு என்ன ஹாய் அப்படின்னு பேசினதை எல்லாரும் பார்த்துட்டாங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் புகஞ்சு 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 பெருசா மாறி அந்த திருச்சபையே உடைகிற அளவிற்கு கொண்டு போய் விட்டுருச்சு. உடஞ்சிருச்சு, அது உடஞ்சிருச்சு. ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம யாரிடத்துல சேர்றோம் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள், இந்த பெண் பிள்ளைகளை வளர்த்துக்கிறவங்க வளர்த்துக்கிற அம்மா அப்பா அடிக்கடி சொல்றேன், ஞானமா இருங்க, ஞானமா இருங்க. உங்களுடைய பிள்ளைகள் நல்லவர்கள் தான். நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வருகிற பசங்க நல்ல பசங்க தான், எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா சத்துரு எப்போ எங்க யாருக்குள்ள எப்படி புகுவான்னு சொல்லுங்க. ஒரு லிமிட்டு தாண்டினதற்கு பிறகு அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சா சொல்லுங்க, உங்களால முடியாது, உங்களால முடியாது. இத கண்ணும் கருத்துமாய் தான் இந்த உலகம் அவ்வளவு மோசமான உலகமா இருக்குது. அதனால ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார். என்ன கிருபை தருவார்னா, உங்க பிள்ளைகளை பாதுகாப்பாய் வளர்க்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கிருபையாய் தருவாராக. ஆமேன் சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமேன். இந்த உலகத்திலே நாசியிலே சுவாசம் இருக்கிற எந்த மனுஷனையும் நம்ம என்ன பண்ண முடியாது, நம்பவே முடியாது. நான் வந்து அதுக்காக எல்லாரையும் சந்தேகப்படணும்னு சொல்லல, ஆனா ரொம்ப கவனமாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். அப்போ இந்த லோத்து வந்து ஆபிரகாமோடு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவன் தரிசனம் உள்ளவன் அல்லவா, அவன் நல்ல ஆடு மந்தைகள் மாட்டு மந்தைகள் பெருகுது அல்லவா, அவனை பார்த்த உடனே இவனுக்கும் தரிசனம் வருது. நம்மும் ஒரு நாலு ஆடு வாங்கி விடணும், நம்மவும் பெருக பண்ணணும், நம்மவும் நல்ல நிலைமைக்கு வரணும். அவனை பார்த்து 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 பார்த்தே இந்த லோத்து ஒரு மிகப்பெரியவன் ஆனான். அவர்களுக்கும் இவர்களுக்கும் வாக்குவாதம் வருகிற அளவிற்கு அவன் பெரியவனானான். ஆனா இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருந்த இந்த லோத்துவுக்கு இங்க ஒரு பெரிய சவால், ஒரு பெரிய பரீட்சை வருகிறது. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி பிரிஞ்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே ஆபிரகாம் சொல்லுகிறார், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன். இப்போ லோத்து வந்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது சோதோம் கொமோரா போகிற அந்த வழி வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு பசுமையா இருக்கிறதுனால தன்னுடைய கண்களினாலே விழுந்ததுனால தன்னுடைய வழியை விட்டு இன்னொரு வழியை அவன் தெரிந்து கொண்டான். நம்பர் ஒன், கவனமா கவனிங்க, உங்களுடைய ட்ராக்கை மாத்துகிற மூ நான்காவது மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கண்களுக்கு இனிமையாய் தோன்றுகிற சில காரியங்கள் நீங்கள் போகிற பாதையை விட்டு உங்களை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா உங்களை வழி விலக பண்ணி விடும். என் கண்களோட நான் உடன்படிக்கை பண்ணணும், என் கண்களை நான் சரியாய் பார்த்துக்கணும். கவனிங்க, இந்த கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. இந்த கண் கெட்டு போனா உங்களுடைய சரீரம் முழுவதும் கெட்டு போயிருமாமா. சரீரம் முழுவதும் இந்த கண்ணு தான் எல்லாத்திற்கும் ஆயுதம். உங்களுடைய சரீரத்திலே வருகிற ஆசீர்வாதங்கள், உங்க சரீரத்திலே வருகிற நன்மைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் யார் அப்படின்னா இந்த கண். அதனாலதான் நிறைய பேர் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என்னுடைய கண்களை திறந்தருளும். உங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறத கண்ணு பார்க்க முடியாதபடி நிறைய பேருடைய கண்கள் மறைந்திருக்கிறது. ரொம்ப கவனம். ஆண்டவரே என்னுடைய கண்களின் காட்சியின்படி நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா நடக்கவே கூடாது. கவனிங்க, வாலிப தங்கச்சியும் தம்பியும் கவனிங்க, உன்னுடைய கண்ணு ஒருத்தரை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு, எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் உன்னுடைய கண் பார்த்ததை மட்டும் வச்சு உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நீ தீர்மானித்துட்டேன்னா கண்டிப்பாக உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை வெற்றியா இருக்க முடியாது. நிறைய பேர் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ஒரு பைக்கை வாங்கிட்டு வந்து சுத்தி எட்டு போட்ட உடனே நிறைய பொ- பொம்ப தங்கச்சி பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்த உடனே, ஏ என்ன பாரு கூலிங் கிளாஸ் போட்டு வந்திருக்கிறான் பாரு பைக், அந்த அந்த பைக்கு எவன்கிட்ட யாராவது வாங்கினான்னு தெரில, அந்த கூலிங் கிளாஸ் எவனத்தை திருடிட்டு வந்தானு தெரில. இல்லை சொல்றேன், சில பிள்ளைகளுக்கு பார்த்த உடனே ஒரு அட்ராக்ஷன், சில தம்பி பார்த்த உடனே ஒரு அட்ராக்ஷன், ஐயோ இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தான் இருக்கும், இந்த பையன் நல்ல பிள்ளையா தான் இருக்கும். நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுடைய கண்கள் சில நேரத்துல உங்களுடைய பாதைகளை விட்டு உங்களை தடுமாற பண்ணும். ஆமென். கைகளை உயர்த்தி ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, என்னுடைய கண்களுக்கு காவல் வையும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய கண்களுக்கு காவல் வையும் ஆண்டவரே. சத்தமா ஆண்டவரே, என்னுடைய கண்கள் மாயையை பாராதபடி என்னுடைய கண்களை காத்து கொள்ளும் ஆண்டவரே. என்னுடைய கண்களால் அசுத்தத்தை ரசிக்காதபடிக்கு, என்னுடைய கண்களால் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை ரசிக்காதபடிக்கு என்னுடைய கண்களை காத்து கொண்டு என்னுடைய கண்களுக்கு முன்பாக எனக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த எதிர்காலத்தை காணும்படி என்னுடைய கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரும் நீங்க எடுக்க வேண்டிய பெரிய தீர்மானம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய கண்ணு பார்த்தது எல்லாத்தையும் நான் செஞ்சிட முடியாது, கண்ணு பார்த்தது எல்லாத்தையும் அனுபவிச்சிட முடியாது. என்னுடைய கண்கள் நிறைய நேரத்துல பொய் சொல்லும். உங்க கண்ணு பொய் சொல்லும், உங்க கண்ணு பொய் சொல்லும். உங்க கண்ணு சில நேரத்துல ஒரு சைடு மட்டும்தான் பார்க்க முடியும். உங்க கண்ணுனால சில நேரத்துல வெளி தோற்றத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா வேதம் சொல்லுகிறது, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை. இந்த சர்ச்சில் இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒரு வாலிப தம்பி தங்கச்சி இன்னைக்கு நீ தடுமாறி கொண்டிருக்கலாம். உன் கண்ணுக்கு ரொம்ப பிரியமா இருக்கலாம், உன் கண்ணுக்கு ரொம்ப இஷ்டமா இருக்கலாம், உன் கண்ணுக்கு அந்த பர்சனை தவிர வேற யாரையுமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதா தெரியாம இருக்கலாம். முழுக்க முழுக்க உங்க கண்ணுக்கு நிறைஞ்சு அந்த நபர் உங்களை ஆளுகை செய்யலாம். ஆனா இன்று யோசிங்க, உன்னுடைய கண் கெட்டதா இருக்குமானால், உன் கண் தவறானதை சூஸ் பண்ணுமானால் உங்க வாழ்க்கை முழுக்க இருண்டு போயிரும். கர்த்தர் இன்னைக்கு இன்னைக்கு உங்களை சந்திச்சு பேசுறாரு, இல்ல உன்னுடைய கண்ணின் பார்வையின் படி நீ நடக்கவே வேண்டாம். ஆமேன் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அதான் சிம்சோன் இடத்துல அவங்க அப்பா பேசும்போது பேசுறாரு, எப்பா என்ன நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு கேட்கிறாரு. இல்ல எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது, நீ கல்யாணமே பண்ணிக்க முடியாதுப்பா, நீ பிறந்ததுல இருந்தே நீ நசரேயன். அப்ப அவன் சொல்றான், இல்ல நான் பெலிஸ்தியர்ல ஒரு குமாரத்தியை நான் கண்டேன் அப்படின்னு. எப்பா நான் உனக்கு கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம்னு நான் சொல்றேன்.